வணக்கம். அ இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது விளையாட்டின் வகையில் இன்னொரு அ, வகையை தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க அசோசியேட்டிவ் ப்ளே அப்படின்னு சொல்லி. இந்த அசோசியேட்டிவ் ப்ளேனா வெரி சிம்பிளுங்க, ரொம்ப ஈஸி. நம்ம வந்து சின்ன வயசில் விளையாண்டுருப்போம் இந்த ரிங்கா ரிங்கா ரோசஸ். இப்போவுமே விளையாடுறாங்க குழந்தைங்க. இந்த ரிங்கா ரிங்கா ரோசஸ், அப்புறம் ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுறது, ஹைட் அண்ட் சீக், ஓடி பிடிச்சி விளையாடுறது, இந்த மாதிரியான விளையாட்டுக்களை வந்து அசோசியேட்டிவ் ப்ளேன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விளையாட்டுக்கள் வந்து ஒரு குழந்தை வந்து தனிமையில் இருக்காமல் மற்ற பிள்ளைகளோட சேர்ந்து அவங்களோட கதைச்சி அவங்களோட இன்ட்ராக்ட் ஆகி ஃபிசிக்கலாக மூவ் பண்ணி இந்த மாதிரி மற்ற சோஷியலைசிங்கை டெவலப் பண்ணுறதுக்கும் அவங்களோட கம்யூனிகேஷனை டெவலப் பண்ணுறதுக்குமே இந்த அசோசியேட்டிவ் ப்ளே வந்து ரொம்ப உதவி செய்யுது. சில இடங்களில் வந்து சில பெற்றோர்கள், சில வீட்டுங்களில் குழந்தைகளை வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்குற பெற்றோர்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க குழந்தைகளோட இந்த மாதிரி ஹைட் அண்ட் சீக் வீட்டுக்குள்ளே விளையாடுவாங்க, ஹைட் அண்ட் சீக் விளையாடுவாங்க, ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாடுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம முக்கியமாக இந்த வெளிநாட்டில் வளர்கிற குழந்தைகளுக்கு வந்து வெளியில் குழந்தைகளை தேட கஷ்டமாக இருக்குது. அவங்களோட பியர் குரூப்ஸ், அவங்க வயது ஒத்த வயதினரை வந்து வெளியில் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வாசல் வீட்டுக்கு வெளியில் வாசலில் போயிட்டு பிள்ளைகளோட விளையாடுறது, இந்த மாதிரியான ஒரு பிள்ளைகளை தேடுறது கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு புரியல, பிள்ளைகளை தேடி கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஸ்கூல் போகிற பிள்ளைகள், ப்ளே ஸ்கூல் போகிற பிள்ளைகள், நர்சரி போகிற பிள்ளைகள் அங்கே அவங்க வந்து அந்த குழந்தைகளோட சேர்ந்து விளையாடுவாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ரிங்கா ரிங்கா ரோசஸோ ஹைட் அண்ட் சீக்கோ இந்த மாதிரி நாலு பிள்ளைகளோட அஞ்சு பிள்ளைகளோட பத்து பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடுற விளையாட்டுக்களில் நம்ம பிள்ளைகளை வந்து நம்ம கண்டிப்பாக இன்வால்வ் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து சோஷியலைசிங் கொஞ்சம் குறைவாக இருக்கும். சில பிள்ளைகளுக்கு ரொம்பவே குறைவாக இருக்கும். ஏன்னா அவங்க தனிமையிலே நடந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ப்ளே ஸ்கில், இந்த விளையாட்டு முறை வந்து அவங்கள குரூப்போட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு, ஒரு குழுவோட சேர்றதுக்கு, சோஷியலைசிங்னு சொல்கிற நேரம் சொல்லுவாங்க, உங்கள் குழந்தைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ண தெரியலை, நண்பர்களை சேர்க்க தெரியலை, மற்ற பிள்ளைகளோட சேர மாட்டேங்கிறாங்க, மற்ற பிள்ளைகளை பார்க்க மாட்டேங்கிறாங்க, வெயிட் பண்ண மாட்டேங்கிறாங்க, மற்ற பிள்ளைகளோட ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம குழந்தைகளுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஸ்கில்ஸ். ஸோ இந்த ரிங்கா ரிங்கா ரோசஸ், ஹைட் அண்ட் சீக்கு, ஓடி பிடிச்சி விளையாடுறது, கண்ணாமூச்சி இருக்குதுல்ல, இந்த விளையாட்டுக்கள் விளையாடுற நேரம் நம்ம பிள்ளைகளை நம்ம மெதுவாக அதில் இன்வால்வ் பண்ணிக்கணும், சேர்க்கணும். அப்போ அவங்களோட சேர்ந்து நம்ம செய்கிற நேரம் நம்ம குழந்தைகளுக்கும் இந்த சோஷியலைசிங் பிரச்சனை, நண்பர்களை சேர்ற சேர்க்காம இருக்கிற பிரச்சனை, குழுவோட சேர்றது, ஷேர் பண்ணுறது, தன்னுடைய வாய்ப்புக்காக காத்திருக்கிறது, வெயிட்டிங், டேர்ன் டேக்கிங், இது எல்லாமே டெவலப் பண்ணுறதுக்கு இந்த அசோசியேட்டிவ் ப்ளே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. உங்கள் குழந்தை இது வரைக்கும் அந்த மாதிரி விளையாடாமல் இருக்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.